ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருடம் 2026 சூரிய கிரகணமும் மாசி அமாவாசையும் சேர்ந்து வரப்போகின்றது. அதனால் நம்ம அமாவாசை பூஜை எப்பொழுது வழிபடலாம், அமாவாசை நேரம், சூரிய கிரகணம் நேரம், இதையெல்லாம் பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சினா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம அமாவாசை பற்றி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தை அமாவாசை, மாசி அமாவாசை, ஆடி அமாவாசை ரொம்பவே விசேஷமானதுங்க. இப்போ நமக்கு வரப்போகின்றது மாசி அமாவாசை. இந்த மாசி அமாவாசை ரொம்பவே விசேஷமானதுங்க. நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் கொடுக்க நீங்கள் காலையில் கோவில்களுக்கு சென்றும் கொடுக்கலாம். இல்லைனா நீங்கள் வீட்டிலே கூட எள்ளும் தண்ணீரும் இறைத்து விடலாம். இப்படி நம்ம இந்த மாசி அமாவாசையில் செய்யும்போது பித்ருக்கள் ஆசி நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. முன்ஜென்ம சாபங்களும் தீரும். முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யும் போது நம்ம பூர்வ ஜென்ம பாவங்கள் குறைந்து நல்லதே நடக்குங்க. நம்ம இந்த அமாவாசை பூஜையை செய்யும் போது முன்னோர்கள் படம் வந்து நம்ம எப்பவுமே வந்து பூஜை அறையில் வைத்து வழிபடக்கூடாதுங்க. வடக்கு திசை பார்த்து வைத்து தான் நம்ம படையல் போட்டு வழிபடணும். அதன் பிறகு நீங்கள் காகத்திற்கு உணவு வைத்து இந்த விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். இப்போது நம்ம அமாவாசை நேரத்தை பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அன்று மாலையில் 6:27 மணிக்கு தொடங்கி மறுநாள் செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி அன்று மாலை 6:30 மணி வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கின்றது. அன்றைய தினம், அதாவது அமாவாசை திதி முழுமையாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்றைய தினம் ராகு காலம்னு பார்த்தீங்கன்னா 3 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணியிலிருந்து 4:30 மணி வரைக்குங்க. யமகண்டம் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசை நேரத்தை பார்த்துட்டோம். இப்போ நம்ம அமாவாசை பூஜை எப்பொழுது செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, பொதுவாக நம்ம இந்த சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே அந்த நேரத்தை தவிர்த்துட்டு நம்ம இந்த அமாவாசை வழிபாடு செய்யலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூரிய கிரகணம் எப்போது நிகழப்போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாங்க. அமாவாசை அப்படின்னாவே, அதுவும் இந்த மாசி அமாவாசை அப்படின்னாவே மேல்மலையனூரில் அங்காளம்மனுக்கு கோலாகலமாக திருவிழா நடைபெறுங்க. காளியம்மனுக்கு ரொம்பவே உகந்த இந்த மாசி மாதத்தில் நீங்களும் அங்காளம்மனை நினைத்து வழிபடுங்க, ரொம்பவே நல்லதே நடக்குங்க. இப்போ நம்ம சூரிய கிரகணத்தை பற்றி பார்த்துடலாமா? இந்த ஆண்டு முதல் சூரிய கிரகணம் 2026ஆம் வருடத்தில் வரப்போகின்றதுங்க. அதுவும் மகா சிவராத்திரிக்கு அமாவாசை இந்த இரண்டுக்கும் இடையில இந்த சூரிய கிரகணம் மாதம் நிகழப்போகின்றதுங்க. இந்த ஆண்டு வரக்கூடிய இந்த சூரிய கிரகணம் ஒரு நெருப்பு வளையம் போல தாங்க தோன்றும். இப்போ இந்த சூரிய கிரகணம் எப்போது வரப்போகின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சூரிய கிரகணத்தில் மோஸ்ட்டாக நம்ம கர்ப்பிணி பெண்கள்லாம் வெளியே போகக்கூடாதுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் அதாவது எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாக இருக்குங்க. அதனால தான் வெளியே போகக்கூடாது. மோஸ்ட்டாக வந்து கர்ப்பிணி பெண்கள் போகக்கூடாது, அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூர்மையான பொருட்களை வந்து தொடக்கூடாது. அப்புறம் பார்த்திங்கன்னா உணவுலாம் எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து அப்போ 2 ஹவர்ஸ்க்கு ஒன் டைம் ஆச்சும் மோஸ்ட்டாக தண்ணி குடிக்கணுங்க. அதனால் தாராளமாக நீங்கள் தண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் வந்து எதுக்காக இதை சொல்லியிருக்காங்கன்னா, அந்த நேரத்தில் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரத்தில் வந்து டைஜஷன் ஆகாது அப்படின்றதுக்காக தான் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் எளிமையாக வந்து டைஜஷன் ஆகக்கூடிய ஃபுட்டெல்லாம் தாராளமாக எடுத்துக்கலாம். தண்ணீர் எடுத்துக்கலாம். வெளியில் போகிறத மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம்.
அதாவது நீங்கள் சமைச்சு வச்ச உணவில் துளசி அப்படி இல்லைன்னா தர்பண புல் வாங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணலாம்.
கர்ப்பிணி
பெண்கள் வெளியே போகிறத மட்டும் அவாய்ட் பண்ணிடலாங்க. இல்லை உங்களுக்கு டெலிவரி டைம் இல்லை செக்கப்புக்கு போகணும் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உங்களை நீங்கள் சேஃப்டியாக கவர் பண்ணிவிட்டு நீங்கள் வெளியே போயிட்டு வரலாங்க. மற்றபடி நீங்கள் ரொம்ப பயந்துக்கிட்டோ இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்க மாதிரி பயத்துலலாம் நீங்கள் இருக்கவே வேண்டாங்க. இந்த விதிகளை ஃபாலோ பண்ணாவே போதுங்க. நார்மலாக நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் முடிந்த பிறகு நீங்கள் கல்லுப்பு போட்டு தண்ணியில் குளிக்கக்கூடிய தண்ணியில் கல்லுப்பு சேர்த்து நீங்கள் குளிக்கலாம். நீங்கள் சமைச்சு வச்சிருக்கக்கூடிய உணவுலையோ இல்லை நம்ம வீட்டில் வாங்கி வச்சிருக்கக்கூடிய தானிய பொருட்களையோ துளசி இல்லைன்னா தர்பண புல் போட்டு வைங்க. ஸோ எதிர்மறையான ஆற்றல்கள் அந்த டைமில் அதிகமாக இருக்கும் அப்படின்னால தான் நம்ம இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணணுங்க. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயம் செஞ்சால் மட்டும் ரொம்பவே சக்தி அதிகங்க. அதாவது நம்ம இறை வழிபாடு இந்த கிரகண டைமில் நம்ம இறை வழிபாடை மேற்கொள்ளும் போது நார்மலாக நமக்கு கிடைக்கக்கூடிய சக்தியை விட நமக்கு 1000 மடங்கு, அதாவது 1000 மடங்கு சக்திகள் அதிகமாக கிடைக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கிரகண டைமில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கு 1000 மடங்கு அதிகமான சக்திகள் நமக்கு கிடைக்குங்க. அதாவது நம்ம இப்போ 1000 தடவை ஒரு மந்திரத்தை சொன்னால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை நீங்கள் ஒரு தடவை சொன்னாவே போதுங்க, அவ்வளோ சக்திகள் நமக்கு கிடைக்குங்க. அந்தளவுக்கு சக்தியானதுங்க. எனவே இந்த கிரகண டைமில் நீங்கள் எதையும் செய்யாமல் பூஜை அறையில் உட்கார்ந்து இல்லைங்க, நீங்கள் தீபம்லாம் ஏற்ற வேணாம், அமைதி அமர்ந்துட்டு இறை வழிபாடை மட்டும் மேற்கொள்ளுங்க, அவ்வளோ சக்திகள் கிடைக்குங்க. இப்போ நம்ம கிரகண நேரத்தை பற்றி பார்த்துடலாமா? இந்த ஆண்டு 2026ஆம் ஆண்டு முதல் சூரிய கிரகணம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி அன்று செவ்வாய்க்கிழமையில நிகழப்போகின்றதுங்க. இந்திய நேரப்படி பார்த்தீங்கன்னா அதிகாலையில் 3:26 மணிக்கு தொடங்கி காலை 7:57 மணி வரைக்கும் இந்த சூரிய கிரகணம் அது ஒரு நெருப்பு வளையம் போல் நமக்கு தெரியுங்க. இது பார்த்தீங்கன்னா அந்தமான் பெருங்கடல் மற்றும் அண்டார்டிக் பகுதியில் தெரியுங்க. இந்தியா பெருங்கடலில் பார்த்தீங்கன்னா பகுதி அளவாக, அதாவது ஒரு பகுதி மட்டும்தாங்க நமக்கு தெரியும். இப்போ நம்ம கிரகண நேரத்தையும் பார்த்துட்டோங்க. கிரகணம் முடிஞ்சோடனே எப்போதும் போல் நீங்கள் குளிக்கிற தண்ணியில் கல்லுப்பு போட்டு துடைச்சிட்டு வீடு துடைக்கிற தண்ணியிலும் வந்து கல்லுப்பு போட்டு துடைச்சது நார்மலாக நீங்கள் வேலைகளை செய்யலாம். பூஜை அறையிலும் விளக்கேற்றி நீங்கள் தீபம் ஏற்றி நீங்கள் பூஜை வழிபாடையும் செய்யலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆண்டு மாசி அமாவாசை நிகழக்கூடிய நேரத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சூரிய கிரகணம் ஏற்படக்கூடிய நேரத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி அன்று காலையில் 7:57 மணியோட முடிவடையுதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக வந்து மாசி அமாவாசை வழிபாடையும் செய்யலாங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இனி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா இது இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கிளியர் ஆகிட்டு இருக்கும், மாசி அமாவாசை வழிபாடை எப்போது செய்யலாம் அப்படின்ற டவுட். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ரெட் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.